கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய சேனலை அநேகர் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், நம்முடைய செய்தியை அநேகர் கவனித்து கொண்டிருக்கிறீர்கள், மிகவும் சந்தோஷம். ஆனால் அநேகர் சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒருவர் வளர்ந்து வரும்போது அவரை நாம் வளர்த்து விட வேண்டும். எனவே நம்முடைய சேனல் கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்துவ சமுதாயத்தில் வளர்ந்து வருகிறது. எனவே நீங்கள் இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே கேவலமான காரியத்தை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகர் நம்மளை கேவலப்படுத்துகிறார்கள். என்னுடைய டாபிக், கேவலப்படுத்துகிறவர்கள் முன்பாக தேவன் நம்மை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு அநேகரால் நாம் கேவலப்படுத்தப்படுகிறோம். உறவுகளால் நாம் கேவலப்படுத்தப்படுகிறோம். இந்த உலகம் நம்மளை கேவலா கேவலமாக பார்க்கிறது. நம்மோடு கூட இருப்பவர்களே நம்மை கேவலமாக பார்க்கிறார்கள். நம்முடைய நண்பர்கள், நம்மோடு கூட வேலை செய்கிறவர்கள் நம்மை கேவலமாக பார்க்கிறார்கள். அருமையானவர்களே, நம்மை கேவலமாக பார்க்கிற ஒரு கூட்டம் இருக்கதாங்க செய்யுது. பாருங்க, யோசுவா என்ற ஒரு தேவனுடைய மனுஷன் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். மோசே மரித்த பின்பாக இஸ்ரவேல் ஜனங்களை இந்த யோசுவா கையில் எடுக்கிறார். யோசுவா கையில் எடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்காக யோசுவா கையில் எடுக்கும்போது யோசுவாவை எல்லாம் ஒரு மாதிரியா பார்க்கறாங்க. இவரா நம்மளை வழிநடத்த போகிறாரு, இவரா நம்மளை வழிநடத்த போகிறாரு, இவரையா நாம் பின்பற்றி போக வேண்டும் என்று சொல்லி ஒரு கேவலமா யோசுவாவை பார்க்கறாங்க. ஆண்டவர் சொல்றார் யோசுவாவை பார்த்து, யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அடி அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஏன் இந்த வார்த்தையை தேவன் சொல்ல வேண்டும்? யோசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்றாரு, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஏன் இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்ல வேண்டும்? நான் அந்த ஜனங்களுக்கு முன்னாடி, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி உன்னை மேன்மைப்படுத்துவோமான்னு சொல்றாரு. அப்படின்னா யோசுவாவுக்குள்ளேயும் ஒரு தயக்கம் இருந்தது. இந்த ஜனங்கள் என்னை ஒரு தலைவனாக ஏற்றுக்கொள்வார்களாக, இந்த ஜனங்கள் என்னை ஒரு தலைவனாக ஏற்றுக்கொள்வார்களா, என் வார்த்தைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து நடப்பார்களா, என்னை பின்பற்றுவார்களா, நான் சொல்லுகிற வார்த்தைகளுக்கெல்லாம் அவர்கள் கீழ்ப்படிந்து என்னை பின்பற்றி வருவார்களா என்கிற ஒரு கலக்கம் யோசுவாவுக்குள்ள இருந்தது.
தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொன்னாரு, நீ பயப்படாத, நான் மோசையோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னார். என் தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை நிந்திக்கிற பிள்ளைகளுக்கு முன்பாக, உங்களை கேவலமாய் பார்க்கிறவர்களுக்கு முன்பாக, உங்களை அற்பமாய் எண்ணுகிறவர்களுக்கு முன்பாக தேவன் உங்களை மேன்மையாக வைப்பார். நிச்சயமாக கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். இதே வசனம் சொல்லுகிறது, யோசுவா நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள் என்பதாக. பாத்தீங்களா? யோசுவா சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாகவும் தேவன் யோசுவாவை மேன்மைப்படுத்தினாராம். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எங்கெல்லாம் கேவலப்படுத்தப்படுகிறீங்களோ, எங்கெல்லாம் அசிங்கப்படுத்தப்படுகிறீங்களோ, எங்கெல்லாம் அவமானப்படுத்தப்படுகிறீங்களோ, எங்கெல்லாம் நீங்க அற்பமா எண்ணப்படுகிறீங்களோ, அற்பமா நடத்தப்படுகிறீங்களோ, உங்களை நிறைய பேர் மதிக்க மாட்டாங்க. உங்களை நிறைய பேர் கேவலமாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம உலகத்தில் வாழ்கிறபடினால அவங்க சொல்லுவாங்க, உனக்கு என்ன தெரியும், என் அனுபவமும் உன் வயசும் என்ன தெரியுமா, நீ யாரு, உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்ன என்று எனக்கு தெரியாதா என்று கேவலமா பேசுவாங்க. ஒழுங்கா இருந்துக்கோ, சோத்துக்கே வழி இல்லாது இருந்த நீ பேச வந்துட்டியா என்று சொல்லி நம்மை அற்பமாகவும் கேவலமாகவும் இந்த உலகத்திலே பேசுவார்கள். அவர்கள் பேசுகிற வார்த்தை நம்மை காயப்படுத்துகிறதாக இருக்கும். அவர்கள் பேசுகிற வார்த்தை நம்முடைய இருதயத்தை மிகவும் பாதிக்கப்படுகிறதாக இருக்கும். அருமையானவர்களே, எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று நம்ம எல்லாரும் அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, எனக்கு தான் எல்லாம் தெரியும், இவன் என்ன, இவனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி நம்மளை அற்பமாக பார்ப்பாங்க. ஆமாம், நம்ம அற்பமாக பார்ப்பாங்க. ஆமாம், இவர் பெரிய ஆபீசர் வந்துட்டாரு, பஞ்சாயத்து பண்ண வந்துட்டாரு என்று சொல்லி சில இடங்களிலே நம்மை பேசக்கூட அனுமதிக்க மாட்டார்கள். அருமையானவர்களே, எவ்வளோ ஒரு மோசமான உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இதற்குத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மார்க்கு பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். லூக்கா இருபதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இதெல்லாம் ஒரே வசனம் தாங்க. ஒரே வசனம் கிட்டத்தட்ட ஐந்து இடங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதுங்க.
ஒரே வசனம்தான் நான்கு இடத்துல, ஒரே வசனம் நான்கு இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறதுங்க. இயேசு அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஆச்சரியமாய் இருக்கிறது. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல் தலைக்கு மூளைக்கல் ஆயிற்றான். இந்த கல் உதவாது, இந்த கல் யூஸ்லெஸ், இந்த கல் வேண்டான்னு சொல்லி வீடு கட்டும் பொழுது நல்லா இருக்கிற கல்லுகள்லாம் வச்சு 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 கட்டிட்டே வந்துருவாங்க. நல்லா இல்லாத கல், சரியில்லாத கல், அது ஒழுங்கற்று கிடக்கிற அந்த கல்லை தூக்கி வீசி விடுவார்களாம். இவர்கள் கட்டிக்கொண்டே போய்விட்டார்கள். மேலே போகும்போது இவர்களுக்கு கல் பத்தவில்லை, இவங்களுக்கு கல் பத்தவில்லை. அதற்கு என்ன செய்கிறார்கள்? ஆகாதென்று தள்ளினார்களே, ஒதுக்கினார்களே, இது வேண்டாம், இந்த கல் இதற்கு சூட்டபிள் ஆகாதென்று ஒதுக்கினார்களே, அந்த கல்லை கொண்டு போய் கீழே வைக்க வேண்டிய அந்த கல்லை மேலே கொண்டு போய் வைத்தார்களாம். இதுதாங்க அதுக்கு அர்த்தம். அருமையானவர்களே, இன்றைக்கு உலகம் நம்மளை தள்ளலாம், காலில் போட்டு கூட மிதிக்கலாம், மிதிக்கட்டும், எவ்வளோக்கு எவ்வளோ மிதிக்கட்டுமோ மிதிக்கட்டும், கேவலமாக பேசணுமா பேசட்டும், அசிங்கமாக பேசணுமா பேசிட்டோம், எவ்வளோக்கு எவ்வளோ தரமட்டமாக நம்மளை பேசணுமா பேசட்டும். இயேசுவே பேசுனாங்க, நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்துவே பேசுனாங்க. எவ்வளவோ அசிங்கமாக கேவலமாக அவரை நடத்துனாங்க. பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு கூட்டம் அற்பமாகவும் கேவலமாகவும் பார்த்து பரியாசம் செய்து கொண்டே தானே இருந்தார்கள். பரிசேயர்களுடைய கூட்டமும் சதுசேயர்களுடைய கூட்டமும் அவரை இப்படியாக அவர் செய்தெல்லாம் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே தான் இருந்தார்கள். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, பச்சை மரத்துக்கே இவைகளை செய்தால் பட்டை மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள்? வேதனையா சொல்றாருங்க. பச்சை மரத்துக்கே இவைகளை செய்தால் பட்டை மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள்? நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, கர்த்தர் பூமியில் உள்ள சகல சாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். என் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு என்னுடைய நேரம் இரவு பனிரெண்டு முப்பது. இந்த நேரத்திலே தேவனுடைய ஆலயத்தில் இருந்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உபாகமம் இருபத்தெட்டு ஒன்னின் பிரகாரமாக என் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல சாதிகளிலும் உங்களை மேன்மையாக வைப்பார், உங்களை மேன்மையாக வைப்பார். எந்த இடத்துல நீங்கள் கேவலப்படுத்தப்படுகிறீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் அற்பமாக எண்ணப்படுகிறீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் அற்பமாய் நடத்தப்படுகிறீர்களோ, வேதம் சொல்கிறது, ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் அற்பமாய் நடத்தப்படுகலாம், உங்களுடைய சம்பளம் அற்பமாக இருக்கலாம், உங்களுடைய வேலை அற்பமாய் இருக்கலாம், உங்களுடைய குடும்பம் அற்பமாய் இருக்கலாம், உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைகள் அற்பமாய் இருக்கலாம். ஆனால் என் ஆண்டவர் அற்பங்களை கொண்டு அற்புதங்களை செய்கிறவர், அற்பங்களை கொண்டு அதிசயங்களை செய்கிற கர்த்தர் இருக்கிறார். ஜாடியிலே சாதாரண தண்ணீர் தாங்க காணப்பட்டது. அந்த தண்ணீரை திராட்சரசமாய் என் ஆண்டவர் மாற்றினார். அது ஒரு சாதாரண கற்சாலை தான். அந்த ஜாடிக்குள்ளிருந்து கர்த்தர் அதிசயமாய் ஆமேன் ஸ்தோத்திரம் திராட்சரசத்தை உண்டு பண்ணினாரே. நீங்க சாதாரணமான மனுஷனா இருக்கலாங்க, ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு, உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு என்றது தேவன், உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர், உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம், உங்களுக்குள்ள இருக்கிற சர்வ வல்லமை தேவனுடைய வல்லமை உங்களை பெரியவர்களாக நிச்சயமாய் மாற்றும். உங்களை கேவலப்படுத்தினவர்களுக்கு முன்பாக, அற்பமாய் எண்ணுகிறவர்களுக்கு முன்பாக சொல்லுவாங்க, மேல இருந்த நீ கீழே இறங்கிட்ட, மேலே டாப்ல போயிட்டே இருந்தியப்பா, டக்குன்னு சரிஞ்சு கீழே விழுந்துட்டியப்பா, கீழான ஒரு நிலைமைக்கு வந்துட்டியப்பா. பேசுறவங்க பேசட்டும், அவங்க பேசுவாங்க, ஏன்னா அவங்க பேசுறதுக்கான நேரம் அது. ஆனால் கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கான ஒரு நேரம் நிச்சயமாய் வரும். அவர்கள் பேசுவதற்கான ஒரு நேரம் இருக்கும் பொழுது தேவன் உங்களை உயர்த்துவதற்கான நேரம் இல்லாமல் போகவோ? என் ஆண்டவராக இயேசு, நாம் ஆராதிக்கிற ஆண்டவராக இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். உங்களை உயர்த்துகிற ஒரு நேரம் வரும், உங்களை மேன்மைப்படுத்துகிற ஒரு நேரம் வரும். எனவே கேவலமாய் நடத்தப்படுகிற நீங்கள், அற்பமாய் நடத்தப்படுகிற நீங்கள், கழுதையை ஒரு மனுஷன் கேவலமாய் நடத்தி கொண்டு போனான். கழுதையை ஒரு மனுஷன் கேவலமாய் நடத்தி கொண்டு போனான். கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். கழுதை வாய் திறந்து பேசினது. வேத புத்தகத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார். கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார். உங்களுக்காக யுத்தம் செய்வார். யுத்தம் கர்த்தருடையதாய் மாறும். கேவலமாய் பேசுகிறவர்களை, அற்பமாய் நடத்துகிறவர்களை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் அப்பா. அநேகருடைய வாழ்க்கையில நிறைய பேர் கேவலமா நடத்தப்படுறாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை பார்த்தா மற்றவங்களுக்கெல்லாம் கேவலமா இருக்குது ஆண்டவரே. படிப்பில்லை, அறிவில்லை, அழகில்லை, அந்தஸ்து இல்லை, வசதி இல்லை, இதெல்லாம் பார்த்து எங்களை கேவலமா அற்பமா நினைக்கிறாங்க ஆண்டவரே. இந்த உலகத்துல கார்ல போனா தான் மதிப்பு, நல்ல நகை நட்டு போட்டு போனா தான் மதிப்பு, நல்ல செலவு பண்ணா தான் மதிப்பு. இப்படிதான் ஆண்டவரே உலகத்துல மற்றவர்களை மெச்சிக்கொள்ளுகிறார்கள். ஆனால் எங்களையோ காலில் போட்டு மிதிக்கிறாங்க ஆண்டவரே. குழைவன் எப்படி கள்ளிமலை காலில் போட்டு மிதிப்பாரோ அப்படியாக இந்த உலகம் எங்களை மிதிக்கிறது ஆண்டவரே. இந்த உலகம் எங்களை கேவலப்படுத்துகிறது அப்பா. இந்த உலகம் எங்களை அசிங்கப்படுத்துகிறது ஆண்டவரே. இந்த உலகம் எங்களை அற்பமாய் எண்ணுகிறது ஆண்டவரே. ஆனாலும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களை அற்பமாய் நடத்த விட மாட்டீர் ஆண்டவரே. அற்பமாய் நடத்த விட மாட்டீர் ஆண்டவரே. பின்பாக உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷனை, கல்யாண விருந்துக்கு பின்பதாக உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷனை முன்பாக கொண்டு வந்து உட்கார பண்ணின ஆண்டவர், எங்களை நீர் மேன்மைப்படுத்துவீர், எங்களை நீர் உயர்த்துவீர், எங்களை நீர் மகிமைப்படுத்துவீர், எங்களை நீர் மேன்மைப்படுத்துவீர் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் எங்களை மேன்மைப்படுத்துவீர் ஆண்டவரே. அப்பா, எங்களை நீங்க மேன்மைப்படுத்த போதுக்காய் ஸ்தோத்திரம். உபாகமம் இருபத்தெட்டு ஒன்னு அப்படியே எங்கள் வாழ்க்கையில நிறைவேற போதுக்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த வேளையில ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். என் சகோதரிமார்கள் அற்பமாய் நடத்தப்படுகிறார்கள் ஆண்டவரே. அநேக சகோதரிமார்கள் கணவனால் அற்பமாய் நடத்தப்படுகிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பத்தினாரால் அற்பமாய் நடத்தப்படுகிறார்கள் ஆண்டவரே. அற்பமாய் நடத்தப்படுகிறவர்கள், கேவலமாய் நடத்தப்படுகிற ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். யாரிடத்துல போவோம் ஆண்டவரே? இதோ இந்த ஆண்டவரே பவுலும் சீலாவும் ஜெபித்தது போல இந்த நடு ராத்திரி வேளையில நான் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறேன், மன்றாடுகிறேன். அற்பமாய் நடத்தப்படுகிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் என் ஆண்டவர் உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஐயா, கேவலங்கள் வேணாம், அற்பமாய் நடத்தப்படுகிற காரியங்கள் வேணாம். உயர்த்துங்க, உயர்த்துங்க. வேலை ஸ்தலத்துல பிரச்சனையை கொடுக்கிற நபர்களை சந்திங்க. வேலை ஸ்தலத்துல கேவலமாய் நடத்தப்படுகிற மனிதர்களை கர்த்தர் தொடும்படிக்காய் ஜெபிக்கிறேன். ஷபாலா காராதாரா இபாலா தூடாபா தாலா காராமானா தூடாபா. ஆண்டவரே காப்பாற்றுங்க ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்துங்க ஆண்டவரே. நீங்க யோசுவாவை பார்த்து சொன்னீங்களே, இஸ்ரவேல ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் சொன்னீங்களே ஆண்டவரே. இதோ தேவனுடைய பிள்ளைகள் எங்கெல்லாம் கேவலப்படுத்தப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் அற்பமாக எண்ணப்படுகிறார்களோ அங்கெல்லாம் மேன்மைப்படுத்துங்கப்பா. நீங்க சொன்னீங்களே, நான் உன்னை முத்திர மோதிரமா வைப்பேன்னு சொன்னீங்களே, நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பேன்னு சொன்னீங்களே, உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னீங்களே, உன்னை பலுகி பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களே. இந்த வார்த்தைகள் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. எங்க குடும்பத்தாருக்கு முன்னாடி நாங்க வெட்கப்பட்டு போக கூடாது ஆண்டவரே. கூட பிறந்தவங்களுக்கு முன்னாடி நான் கேவலப்படுத்தப்படக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, என் ரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்களுக்கு முன்பாக நான் கேவலப்படுத்தப்படக்கூடாது ஆண்டவரே. என் நண்பர்கள், என்னை சுற்றிலும் இருக்கிற என் நண்பர்களுக்கு முன்னாடி என்னை கேவலப்பட்டு போக விடாதீங்க. அற்பமாய் அவர்களை எண்ண விடாதீங்க. உயர்த்துங்க, உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. என்ன மேன்மைப்படுத்த மனுஷனால முடியாது. எங்களுடைய மேன்மை கர்த்தரிடத்தில் இருக்கிறது. எங்களை மேன்மைப்படுத்துகிறவர் கர்த்தர், எங்களை உயர்த்துகிறவர் கர்த்தர், எங்களை நடத்துகிறவர் கர்த்தர், எங்களை மகிமையாய் நடத்துகிறவர் கர்த்தரே. அந்த கர்த்தராகிய தேவன் எங்களை கரத்தை பிடித்து நடத்துவீராக ராஜா. ஒவ்வொருடைய துக்கங்களும் சந்தோஷமாய் மாறுவதா, ஒவ்வொருடைய துக்கங்களும் சந்தோஷமாய் மாறுவதாக, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற துன்பங்கள் மறைந்து போவதாக. இந்த வேளையில நாங்கள் பாரத்தோடு செபிக்கிறோம். சேனைகளின் கர்த்தரானவர் அற்புதங்களை செய்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.